தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிறப்புரை நிகழ்த்திய நம்முடைய அருமை சகோதரர் அல்ஹாஜ் அப்பாஸ் நூரி அவர்களுக்கும் முதலில் இந்த நேரத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இந்த மீ சீரத்து நபி விழா நிகழ்ச்சியை பற்றி நான் முதலில் சொன்ன பொழுது அவர் அப்பொழுது மலேசியாவில் இருந்தார். நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரர் அபு தாயிர் ஹஜரத் அவர்களை நீங்கள் புக் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒரு ஆக்சுவலாக வந்து ரவுண்ட் ரோடு பள்ளியில் வச்சு சந்தித்தேன். அங்கே வச்சு நாங்கள் அவங்கள புக் செஞ்சோம். அப்போ இன்ஷால்லா இந்த வருஷம் நான் அவசியம் ஊருக்கு வரேன் அப்படின்னாங்க. நிச்சயமாக அதுபோல் இன்றைக்கி வந்து கலந்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுபோல் அப்பாஸ் ஹஜரத் அவர்கள் மலேசியாவிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருந்தார்கள். நம்முடைய ஊரிலே நடக்கக்கூடிய அனைத்து விதமான நலவுகளிலும் அவர்கள் பங்கேற்கின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் எல்லா வளங்களையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே துவா செய்தவனாக, அதற்கு அடுத்தபடியாக நமக்குரிய பாசத்திற்குரிய முகமதியாபுரம் நீண்ட காலமாக அங்கே இமாமத்திலே இருக்கக்கூடிய பிரியத்துக்குரிய அஜரத் பீர் முகமது அஜரத் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله كفى والصلاة والسلام على من اصطفى ما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله فمن كانت هجرته إلى الدنيا وامرأة ينكحها فهجرته ما هاجر إليه أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நமது ஊர் முத்தவல்லி சாஹிப் அவர்களும் மற்றும் இந்த விழாவிலே சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய, சிறப்பாக வரவேற்புரை நிகழ்த்திய அருமை மௌலானா அப்பாஸ் நூரி ஹசரத் அவர்களே, மற்றும் இந்த பள்ளியுடைய இமாம் அப்துல் ஹமீது உலவி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே சீரும் சிறப்புமாக சிறப்புரையாற்ற வந்துள்ள நமது எல்லாருக்கும் அறிமுகமான நம்முடைய ஊர் பிள்ளை எம் அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, கண்ணியத்திற்குரிய அனைவரையும் நினைவு கூர்ந்தவராக என்னுடைய சிறிய இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸில் நம்ம வந்து உட்கார்ந்துருக்கிறோம். நான் எல்லா பல தடவை சொல்றது, பள்ளிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த பள்ளியில் நான் எவ்வளோ நேரம் இருப்பேனோ உட்கார்ந்துருக்கிறேனோ அவ்வளவு நேரமும் இஅ்திகாஃபுடைய நியத்தில் இருக்கிறேன் அப்படின்னு எல்லாரும் நியத் செய்து கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹி தஹல்து வ அலைஹி தவக்கல்து நவைது சுன்னத்துல் இஅ்திகாஃபி மா தும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா. யா அல்லாஹ், அந்த பள்ளியில் நான் எவ்வளோ நேரம் இருப்பேனோ அவ்வளோ நேரமும் இஅ்திகாஃபுடைய நியத்தில் இருக்கிறேன் என்பதாக நியத் செய்து கொள்ளுங்க. கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் நெருங்கி வந்து முன்னாடி பேசுகிறவங்களுக்கு முன்னாடி உட்காந்திங்கனாக்க அவங்க பேசுகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், மூஞ்சியை பார்த்து பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் யாரும் வந்து ரொம்ப வயசானவங்க யாரும் இல்லை, யாரும் செவுத்துல சாஞ்சு உட்கார்ந்தவங்க இல்லை, எல்லாரும் முன்னாடி வாங்கன்னு சார். கொஞ்ச நேரம், ஏன்னா நம்ம ஊர்க்காரவங்க தான் இருக்கிறோம், கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். நம்மளும் வந்து அப்படியே தூரம் தூரமாக உட்காந்துருந்தோம்னாக்கா அப்புறம் யாரும் கேட்கறது? இவ்வளவு அதாவது நம்ம எவ்வளோ நினச்சாலும் இப்படிப்பட்ட பெரிய பேச்சாளர் அவங்க அவங்கள கிடைக்காது. அல்லாஹ் நமக்காண்டி அல்லாஹ் இந்த நாளை வந்து நமக்கு ஒதுக்கி கொடுத்து நமக்காண்டி வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய சொல்கிறதுக்காண்டி வந்திருக்கிறாங்க. சொந்த ஊர் சொந்த மண், நல்ல விஷயங்கள் பேசுகிறதுக்காண்டி கேட்கறதுக்காண்டி வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் பெரிய ஒரு வாய்ப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபுஹ் தொழுதுட்டு உட்கார்ந்துருந்தாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு கோப்பையில் பால் வந்துச்சு. இப்போ ரசூலுல்லாஹுடைய பழக்கம் என்ன அப்படின்னாக்கா, எது வந்தாலும் எதையும் பூராத்தையும் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சோண்டு குடிச்சிட்டு சஹாபாக்கள் கொடுத்துருவாங்க. இப்போ வலது பக்கம் பார்த்தாக்க ஒரு சின்ன பிள்ளை உட்காந்துருந்தார். இடது பக்கம் பார்த்தாக்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இங்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹுடைய பழக்கம் எப்பயுமே வலது வலது பக்கம் ஆரம்பிக்கிறது, வலது பக்கம் கொடுக்கறது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாலை கொஞ்சோண்டு குடித்தாங்க. குடிச்சிட்டு பழமைக்கு மாற்றமாக இடது பக்கம் கொடுக்கக்கூடாதுல்ல கொடுக்கக்கூடாதுல்ல அப்படிங்கிறக்காண்டி சரி கீழே வைப்போம், அந்த பையன் சின்ன பிள்ளை தானே, அவர் எடுத்து பெரியவங்களுக்கு மரியாதையாக நீங்கள் குடிங்கன்னு கொடுத்துருவார் அப்படின்னு நினச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு குடிச்சிட்டு அப்படின்னு கீழே வச்சாங்க கிளாஸை. இப்படி பாத்திரத்தை கீழே வச்சோடனே பக்கத்தில் இருந்த சின்ன பிள்ளை சஹாபி என்ன செஞ்சார், எடுத்து மடக்கு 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 பூராத்தையும் குடிச்சிட்டார்.
குடிச்சிட்டு சொன்னார், யாரும் அவரை வந்து குறை சொல்ல முடியாது, எல்லாம் செஞ்சது சரிதான். குடிச்சிட்டு சொன்னார், யாருக்காக வேண்டியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எச்சியை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஒரு சந்தர்ப்பம் இதெல்லாம் போயிருச்சு அப்படின்னாக்க திருப்பி கிடைக்காது. எப்போ நபியுடைய எச்சி கிடைக்கும்? பக்கத்தில் அடுத்து குடிக்கிற பாக்கி எப்போ கிடைக்கும்? கிடைக்காது. இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு, டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிட்டார். அது மாதிரி கண்ணியத்திற்குரிய செலவர்களே, இதெல்லாம் வந்து நம்முடைய ஊருக்கு ஒரு பெரிய பாக்கியம், ஒரு வாய்ப்பு கிடைச்சதை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளணும். அல்லாஹ் தஆலா எதை விஷயத்தை பேசுகிறோமோ சொல்கிறோமோ கேட்குறோமோ அதை வந்து நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நசீபாக்கி தந்தல்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் எல்லாரும் நினைக்கிறது அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க, எப்போ பார்த்தாலும் கஷ்டமாக இருக்குங்க, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க, கஷ்டமாக இருக்குங்க, சிரமமாக இருக்குங்க, ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு முசீபத்து வந்துக்கிட்டு இருக்கு, இப்படியே இருக்குதுங்க அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அதுக்கு நிவர்த்தி அப்படின்னு நம்ம பல இதை போய் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகம் இருக்குகிறது, இது வந்து நமக்கு வந்து கூலி கொடுக்கறதுக்காண்டி உள்ள உலகம் இல்லை. இது வந்து நம்மளை வந்து சோதிக்கிறதுக்காண்டி சோதனை உலகம். இந்த உலகம் கூலி கொடுக்கறதுக்காண்டி உலகம் இருக்குகிறதே, அது ஆகரத்து, மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குகிறதே, அங்கே தான் நம்ம கூலி கொடுக்க போகிறோம். இப்போ இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குகிறது, இது சோதனையுடைய வாழ்க்கை. இங்கே வந்து நமக்கு நினச்சதெல்லாம் கிடைக்கணும், நம்மளாம் வந்து நல்லபடியாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாக்க, லவ்லாக்க லவ்லாக்க லம்மா ஹலகுத்தில் அஃப்லாக்க அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொன்னால், நபியே உங்களை படைக்கலை அப்படின்னாக்க இந்த உலகத்தில் எதையுமே நான் படைச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்படிப்பட்ட நபியை பாயில த கட்டாந்தரையில் பாயில படுக்க வச்சு முதுகுல அச்சு விழுகிற மாதிரி படுக்க வச்சிருக்க மாட்டான். உஹ உஹதுடைய யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பல்லு ஷஹீதாச்சு. இப்படிலாம் அல்லாஹ் தஆலா விட்டுருக்க மாட்டான். அவங்க என்ன கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருப்பான். கூலி கொடுக்குற உலகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க எதையுமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான், கொடுத்துருப்பான். ஆனால் இந்த உலகம் இருக்குகிறது, இது வந்து சோதனைக்குள்ள உலகம். இதில் வந்து கூலி எதிர்பார்க்கக்கூடாது, சோதனை தான் இருக்கும். அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்தான் அப்படின்னாக்கா அது வந்து நம்ம மேலே பிரியப்பட்டு அல்லாஹ் தஆலா ஏதாவது செய்வான். எனவே உலகத்துடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், சிரமங்கள் வரத்தான் செய்யும். எல்லாத்தையுமே லேசாக நினச்சிக்கணும். இந்த உலகம் வந்து லேசாக நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா எல்லாமே நமக்கு சரியாயிரும். எதையும் நம்ம கஷ்டம்னு நினச்சோம் அப்படின்னா தான் வாழ்க்கையில் எல்லாமே கஷ்டமாயிரும். அதனால் உலகத்தில் என்ன சோதனைகள் வந்தாலும் என்ன வந்தாலும் இது எல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் காலத்துக்கு தான். நமக்கு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது எதில் இருக்குது அப்படின்னாக்கா சொர்க்கத்தில் தான் இருக்குது, மௌத்துக்கு பிறகு வாழ்க்கை தான் இருக்குது அப்படின்னு நம்ம மனசில் வைக்கணும். வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் கொடுத்து சோதனை பண்ணுவான். நம்ம நினைக்கிறோம் எல்லாமே வந்து நல்லா இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அல்லா அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம தானே கஷ்டப்படுறோம். அல்லாவே இல்லைன்னு சொல்கிறான், மறுத்துக்கிட்டு இருக்கிறான். காஃபிர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா கோடீஸ்வரனா வாழ்கிறான், நல்லா வாழ்கிறான், நம்ம இப்படி இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோதனையுடைய வாழ்க்கை. சோதனைங்கிறது ஒரு மனுஷனுக்கு முழு இளமையும் ஒரு சோதனை தான், முதுமையும் ஒரு சோதனை தான். வாழ்க்கையில் எல்லாமே ஒரு சோதனை தான். வறுமையும் ஒரு சோதனை தான், செல்வ நிலையும் ஒரு சோதனை தான். வறுமையில் இருக்கக்கூடிய நேரத்துலையும் ஒரு சோதனை தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க பசியும் பட்னியில் அப்படி ரோட்டில் அப்படி படுத்து கிட கீழே விழுந்து கிடப்பாங்க. பள்ளியாசல் அப்படி கீழே விழுந்து கிடப்பாங்க. அங்கே போகிறப்ப சஹாபாக்கெல்லாம் பார்ப்பாங்க. அந்த காலத்தில் வந்து வழுப்பு நோய் வந்துச்சு அப்படின்னாக்க கழுத்தில் ஏறி மிதிக்கிறது தான் நோய், அதுக்கு மருந்து. அபூ ஹுரைரா பசி பட்டினியில் அப்படி மயக்கம் போட்டு ரோட்டில் விழுந்து கிடப்பார். இப்போ அவரை பார்த்துட்டு அவங்க கழுத்தில் மிதிச்சுட்டு போவாங்க, ஏன்னா வழுப்பு நோய்க்கு மருந்து அப்படின்னு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு காலம் வந்துச்சு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பட்டு துணியில மூக்கு துடைச்சார். அது ஒரு சோதனை, இது ஒரு சோதனை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்தும் சோதனை பண்ணுவான். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சஹாபாக்களே பெரிய கோடீஸ்வரராக வாழ்ந்தவர். மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. இப்போ வெளியில் பூரா ஏதோ கேகேன்னு சத்தமாக கேட்குது, கடத்தருவுல சத்தம் கேட்குற மாதிரி கேட்குது. பிலால் ரலியல்லாஹு அவங்கள கூப்பிட்றாங்க, பிலாலே என்ன வெளியில் சத்தமாக இருக்குது என்ன அப்படின்னாங்க. அவர் வந்து சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஒட்டகங்கள்லாம் வந்து வியாபார சரக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு இப்போ தான் மதீனாக்குள்ளே நுழையுது, அந்த சரக்குகள்லாம் வந்து இங்கே வந்து இருக்குது, அதனால் மக்கள் வாங்குறது விற்கிறதுல அந்த வேலையில் இருக்கிறாங்க, அதான் இந்த சவுண்டு அப்படின்னாங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே யோசிச்சுட்டு சொன்னாங்களாம், பாவம் தவந்துக்கிட்டே சொர்க்கத்துக்கு வருவார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயம் அப்படி பரவி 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 அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவங்களுக்கு போயிடுச்சு. அவங்க வந்து பிலால் இடத்துல அவங்கள்ட்ட வேகமாக ஓடி வர்றாங்க. என்ன ரசூல்லா என்னை பற்றி என்ன சொன்னாங்க, என்ன பேசுனாங்க, என்ன ஆச்சு, என்ன பேசுனாங்க அப்படின்னா. அவர் சொன்னா, இல்லை ஒன்றும் சொல்லலை, என்ன சத்தம்னு கேட்டாங்க. இந்த மாதிரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்களுடைய வியாபார சரக்குகள்லாம் வந்திருக்குது, அதுதான் இங்கே இறக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் வாங்குறது விற்கிறதுல மக்கள் நிற்கிறாங்க, அதுதான் சத்தம் அப்படின்னு சொன்னேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர் தவந்துக்கிட்டே சொர்க்கத்துக்கு போவார் அப்படின்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல அப்படின்னா. நேர ரசூலுல்லாஹ்ட்ட வந்துட்டார். யார் ரசூலுல்லாஹ், என்ன விஷயம், என்னுடைய விஷயமாக நீங்கள் இந்த விஷயம் சொன்னீங்க என்ன அப்படின்னா.
இல்லை அப்துல் ரஹ்மான், அல்லாஹ் தஆலா உனக்கு செல்வத்தை நிறையா கொடுத்துருக்குறான், நீ அந்த செல்வத்துக்கெல்லாம் வந்து நீ வந்து கணக்கு கொடுக்கணும். அல்லாட்ட வந்து மஹ்ஷர் மைதானத்தில் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் உன்னுடைய செல்வத்துக்கெல்லாம் நீ கணக்கு கொடுக்கணும், என்ன சம்பாரிச்ச, எப்படி செலவு பண்ண அப்படின்ட்டு. அப்படியே நீ உன்கிட்ட கணக்கு கேட்டு கேட்டு உன்னால் நிற்க முடியாது. அப்போ கீழே உட்காருவ, மட் மொண்டி போட்டு நின்றுக்கிட்டே கணக்கு சொல்லுவ, அப்பையும் முடியாது. கடைசியில் கணக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு உன்னை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவான். அப்போ உன்னால் வந்து எந்திரிச்சு நடந்து கூட போக முடியாது, அந்த அளவுக்கு த இதாயிடுவ, தவந்துக்கிட்டே சொர்க்கத்துக்குள்ளே போவ அப்படின்னு சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க அவங்களுக்கே இந்த பாடு அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் என்ன, நம்மளெல்லாம் எப்படி இருக்க போகிறோம்? அப்போ அந்த ச அப்துல் ரஹ்மான் சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், என்னுடைய வியாபார பொருள்கள் முதலுடைய முதல் ஒட்டகம் மதீனாவில் இருக்குது, அதனுடைய கடைசி ஒட்டகம் ஷாம் தேசத்தில் இருக்குது, அத்தனை பொருள்களையும் நான் அல்லாஹ்வுக்கு வேண்டி தர்மம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில் வந்து மனிதனுக்கு சோதனைகள் தான். மனுஷனுடைய திறமையும் ஒரு சோதனை தான், திறமை இல்லாமையும் ஒரு சோதனை தான். சுலைமான் அலி இஸ்லாம் அவங்களுடைய தர்பாரில் பல்கீஸ் ராணி வர்றாங்க, முஸ்லீமாகி வர்றாங்க அப்படின்னு. அப்போ சுலைமான் அலி இஸ்லாம் சபையில் வச்சு கேட்டாங்க, அவங்களுடைய சிம்மாசனத்தை இங்கே கொண்டு வரணும், உங்களை யார் கொண்டு வருவாங்க அப்படின்னு. இப்போ ஒரு இஃப்ரீத்துங்கிற ஒரு ஜின்னு சொல்லிச்சு, நீங்கள் வந்து இந்த சபையில் உட்காந்துருக்கீங்க, சபை முடியலக்குள்ளாட்டி நான் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு வரணும் அப்படின்னாங்க. அப்போ அங்கே ஒரு மனிதர் இருந்தார், அவர் யார்? ஆசிப் இப்னு பர்ஹியா. அவர் சொன்னார், நபியே நீங்கள் கண்ணை மூடிட்டு கண்ணை திறங்க, இப்படி பார்த்துட்டு இங்கிட்டு திரும்புங்க, சிம்மாசனம் சலா வந்துடும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி சுலைமான் இஸ்லாம் இங்கிட்டு பார்த்துட்டு இங்கிட்டு பார்த்தாங்க, சிம்மாசனம் வந்துருச்சு. உடனே ரொம்ப சந்தோஷம், அல்லாஹ் தாலா கொடுத்தது தான் தர. அப்போ அல்லாஹ் தாலா சுலைமான் இஸ்லாம் சொன்னாங்க, ஹாதா மின் ஃபலலி ரப்பி, இது என்னுடைய இறைவனுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடை, என்னுடைய திறமை இல்லை, நான் சொன்னோடனே உடனே அவர் கொண்டு வந்துட்டார், அதனால இல்லை, இது இறைவனுடைய பெரிய கிருபை என்பதாக சொன்னாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஆயத்தில் எல்லாரும் நம்ம வீட்டில் எழுதி வச்சிருப்போம், ஹாதா மின் ஃபதலி ரப்பி, ஹாதா மின் ஃபதலி ரப்பி எல்லாரும் வீட்டில் எழுதி எழுதி புது வீடு கட்டினோம்னா அதை தூக்கி மாட்டியிருப்போம், எல்லாம் செஞ்சிருப்போம். இதுக்கு பின்னாடி உள்ள ஆயத்து தான் முக்கியமான விஷயம், அதை நம்ம எல்லாம் வந்து பார்க்க மாட்டோம். ஹாதா மின் ஃபதலி ரப்பி அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு பின்னாடி என்ன எழுதியிருக்கணும்னாக்க, இதை வந்து சோதிக்கிறதுக்காண்டி அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்துருக்கிறான். அஷ்குர் அம்மா அக்ஃபுர், நான் அல்லாஹ்வுக்கு வந்து நன்றி செலுத்துகிறேன்னா இல்லை மாறு செய்கிறேன்னா அப்படின்னு சோதிக்கிறதுக்காண்டி அல்லாஹ் தஆலா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கிறான் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், வெளியில் இருக்கிறத மட்டும் அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்ட்டு ஹாதா மின் ஃபதுலி ரப்பி அப்படின்னு அதோட முடிச்சுக்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா திறமையை கொடுத்தாலும் ஒரு சோதனை தான், திறமை இல்லாமல் இருந்தாலும் சோதனை தான். இப்போ இவைகளெல்லாம் விட்டு நம்ம வாழ்க்கையில் சரியாக நடக்கணும் அப்படின்னாக்க நம்மள்ட்ட ஒரு மூணு தன்மைகள், மூணு குணங்கள் இருக்கணும். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்க அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கணும். எந்த விஷயமாக இருந்தாலும் முதல்ல அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் தஆலா என் கூட இருக்கிறான், அல்லாஹ் என்னை வீணாக்க மாட்டான், அல்லாஹ் எனக்கு நல்லது செய்வான். குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா, எனக்கு என்ன ஏற்பட்டாலும் அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன நிர்ணயிச்சிருக்கானோ அதுதான் எனக்கு நடக்கும், அது இல்லாமல் வேறு எதுவும் நடக்காது. அதனால எது எனக்கு கிடைக்குதோ இது அல்லாஹுடைய நாட்டம் தான் அப்படிங்கிற அல்லாஹ் மேலே முழுமையாக நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். உலகத்தில் பார்க்குறோம், நம்பிக்கையில் தான் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்குது. கல்யாணம் முடிக்கிறோம், நம்ம வரக்கூடிய கணவன், நம்மளுக்கு இருக்கக்கூடிய மனைவி சாலிகானவராக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்ல நியத்தில் தான் கல்யாணம் முடிக்கிறோம். அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஆயிடுச்சு அப்படின்னாக்க அதுக்கு என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் நம்பிக்கையில் தான். டாக்டர் மருந்து கொடுக்குறார், சரியாயிரும் அப்படின்னு நினச்சி தான் மருந்து கொடுக்குறார், அதுவும் ஒரு நம்பிக்கை தான். அதே போல் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் எல்லா விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கையில் தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ், லா தக்குனத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வந்து வந்து நம்ம வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசையாக ஆயிடக்கூடாது. எனவே அல்லாஹ் மேலே முழுமையாக நம்பிக்கை வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைரா, அபு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரெண்டு பேருமே வந்து சௌரு குகையில் உள்ளுக்குள்ள உழைஞ்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்கள தேடிக்கிட்டே வந்துட்டாங்க எல்லாரும், காஃபிர்கள்லாம் வந்து கடைசியில் கிட்டக்க வந்தோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளுக்குள்ள இருக்கிறாங்க, வெளியில் நிற்கிறாங்க. இன்னும் கீழே குனிஞ்சு பார்த்தாங்க அப்படின்னாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க பயப்படுறாங்க. எதுக்காக வேண்டி அப்படின்னாக்கா ஆயிரம் ஒட்டகம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சி கொடுத்தாக்க ஆயிரம் ஒட்டகம் கொடுக்குறீங்க. இன்னைக்குள்ள கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு மனிதருக்கு ஆயிரம் லாரிகள் இருந்தாக்கா எப்படி இருக்கும், ஆயிரம் ஆம்னி பஸ் இருந்துச்சுனாக்கா எப்படி இருக்கும், அது மாதிரி ஆயிரம் ஒட்டகங்கிறது அந்த நேரத்தில் அவ்வளோ வெகுமதியான விஷயம். அப்போ ஆயிரம் ஒட்டகம் கொடுக்குறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு யாராவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காட்டி கொடுத்துருவாங்களோ அப்படின்ட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பயந்தாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நண்பரே பயப்படாதீங்க, அல்லாஹ் தஆலா நம்ம கூட இருக்கிறான், அதனால பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம் ஈமானுக்காக வேண்டி ஃபிர்அவ்னை விட்டு ஓடி வர்றாங்க. வரக்கூடிய நேரத்தில் முன்னாடி நைல் நதி வந்துருச்சு, பின்னாடி ஃபிர்அவ்னுடைய பட்டாளம் எல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து பூரா சமுதாயம் சேர்ந்து சொல்றது, இன்னாலா மதுரை முதலுக்கும் நம்ம பிடிச்சிட்டோம், நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பூரா உலகமும் நம்மளை நினைக்குது, நம்ம அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு. அப்போ நம்முடைய நம்பிக்கை இருக்குகிறதே, அல்லாஹ் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குகிறதே, அதுதான் நம்மளை காப்பாற்றும். அப்போதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கல்லா இன்னம இன்னம ரப்பி சயஹதீனி, அல்லாஹ் என் கூட இருக்கிறான், எங்களை நம்மளை நேர்வழி காட்டுவான், பயப்படாதீங்க என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதனால முதல் விஷயம் நம்மள்ட்ட அல்லாஹ் மேலே முழுமையான நம்பிக்கை இருக்கணும். இரண்டாவது, அல்லாஹ் நமக்கு எதை விதிச்சிருக்கானோ அதை வந்து நம்ம முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். நம்முடைய தக்தீரை நம்ம பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். தக்தீர் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒன்று நாடுறோம், அல்லாஹ் ஒன்று நாடுறான். எது அல்லாஹ் நாடுறானோ அதுதான் நமக்கு ஹைராக இருக்கும். நம்ம நாடுறது நமக்கு வந்து நல்லதுன்னு தெரியும், ஆனால் அதில் வந்து க கெடுதிகள் இருக்கும். அல்லாஹ் நமக்கு எதை நாடி இருக்கானோ அதுதான் நமக்கு ஹைராக இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வரணும். அடுத்ததாக மூன்றாவது, எந்த நேரத்திலையும் பொறுமையாக இருக்கணும். சபுர். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தொண்ணூறு இடத்துல சொல்கிறான் பொறுமையை பற்றி. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தொண்ணூறு இடத்துல சொல்கிறான். அதனால வந்து வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன சிரமங்கள் வந்தாலும் பொறுமையை கையாளக்கூடியவர்களாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் வாழ்ந்தவங்க தான் அபு சலமா, உம்மு சலமா. ரெண்டு பேரும் வந்து கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில பூரா உலகத்திற்கும் உதாரண புருஷர்களாக வாழ்ந்தாங்க. அவ்வளவு அந்நிய உண்ணியமாக கணவன் மனைவிகளாக வாழ்ந்தாங்க ரெண்டு பேரும், அபு சலமா உம்மு சலமா. திடீர்னு அபு சலமா மூத்தாயிட்டார். அதற்கு பிறகு அந்த மா உம்மு சலமா துவா செய்கிறாங்க அல்லாட்ட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கற்றுக் கொடுத்தாங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு, ஏதாவது ஒரு சிரமம் வந்துருச்சு அப்படின்னாக்க முதல்ல நம்ம அல்லாட்ட கேட்டு பழகணும். நம்ம முதல்ல என்ன செய்கிறோம் அப்படின்னாக்க, யார்கிட்ட போனாக்க வேலையாகும் அப்படின்ட்டு துனியாவை தான் நம்ம முதல்ல நினைக்கிறோம். முதல்ல அல்லாஹ்வை நினைக்க மாட்டேங்கிறோம், கடைசியாக தான் அல்லாஹ்வை நினைக்கிறோம். முதல்ல அல்லாஹ்வை நினைக்கணும். உம்மு சலமா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துவாவை ஓதுனாங்க. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வஹ்லுஃப்னி ஹைரம் மின்ஹு. யா அல்லாஹ், இந்த முசீபத்திலிருந்து இந்த க கஷ்டத்திலிருந்து என்னை பாதுகாத்தார் அல்லாஹ், வஹ்லுஃப்னி ஹைரம் மின்ஹு, யா அல்லாஹ் இதில் விட சிறந்ததை எனக்கு கொடுறா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட கேட்டு அந்த மாதிரி மனசில் நினச்சாங்களாம். என்னுடைய புருஷனை விட எனக்கு சிறந்தவர் வேறு யார் இருக்க போகிறாங்க? உம்மு சலமா நினச்சாங்களா, என்னுடைய கணவர் அபு சலமா அவ்வளோ தங்கமான மனுஷன், அவரே மூத்தா போயிட்டாரு, அவரோட நல்லவர் நமக்கு யார் அல்லாஹ் கொடுக்க போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு துவா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துவா, இந்த துவாவை ஓதுனாங்க. அல்லாஹு தாலா அவங்க மே அவங்க பொறுமையாக இருந்து அல்லாஹ்ட்ட துவா செஞ்சதன் காரணமாக என்ன கிடச்சிச்சு அப்படின்னாக்க, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கணவராக கிடைச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அவங்க திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க உம்மு சலமா அவங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மேலே நம்பிக்கை முதன்மையாக இருக்கணும். அல்லாஹுடைய தக்தீர் மீது நம்பிக்கை முழுமையாக இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலையும் பொறுமையாக நம்முடைய வாழ்க்கையை கையாளணும். ஆழ்ந்தோம் அப்படின்னாக்க பொறுத்தார் பூமி ஆழ்வார்ங்கிற மாதிரி பொறுமையாக இருந்தோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடலாம். அல்லாஹாலா அப்படிப்பட்ட அல்லாஹுடைய பொருத்தம் பெற்ற நல்லடியார்களாக அல்லாஹாலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.